சமீபத்தில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் தேர்தல் யுக்திகளில் கைத்தேர்ந்தவரான பிரசாந்த் கிஷோரை நேரில் சந்திச்சார். இது பலதரப்பட்ட அரசியல் கட்சி மத்தியில் பெரிய அளவில் விமர்சனத்துக்கு ஆளாச்சு. நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை சொன்னாங்க. அப்படி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் கிட்ட பணம் அதிகமாக இருக்கிறதாகவும் பணக்கொழுப்பு இப்படியான வேலைகளை செய்ய வைக்கிறதாகவும் விமர்சனம் வச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அரசியல் நல்லாவே தெரியும், எனக்கு மூளை இருக்குது, அரசியல் வியூக வகுப்பாளர்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருப்பார். ஆனால் அவர் சொன்ன அதே ஒரு வார்த்தையை கப்புன்னு பிடிச்சி நெட்டில் போட்டு அவருக்கு எதிரான ஒரு ஆதாரத்தை திரட்டி கொண்டு வந்து தவெக தரப்புல இருந்து சீமான் அவர்களை கடுமையாக விமர்சனங்கள் மூலமாக தாக்கிக்கிட்டு இருக்காங்க. தவெக மாநாட்டில் பெரியார் அவர்களை கட்சியினுடைய கொள்கை தலைவராக அறிவிச்சதுக்கு அப்புறத்துல இருந்து இப்போ வரைக்கும் சீமான் அவர்களுக்கும் தவெக கட்சிக்கும் இடையே அப்பப்போ மோதல் போக்குங்கிறது ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. மாநாடு முடிஞ்ச சில நாட்களில் ரோட்டில் ஒன்று அந்த பக்கம் நில்லு, இல்லைனா இந்த பக்கம் நில்லு, நடுவில் நின்னா லாரி அடித்து தூக்கிடும் தம்பி அப்படின்னு சீமான் அவர்கள் மேடையில் பேச அது பெரிய சர்ச்சையாக மாறி தவெக தரப்புல இருந்து பலவிதமான பதிலடிகள், பலவிதமான விமர்சனங்கள் சீமான் அவர்கள் மீது வைக்கப்பட்டு அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தோஞ்சி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சீமான் அவர்களை பற்றி தவெக தரப்புல இருந்து பெருசாக எந்த ஒரு கருத்தும் முன் வரலை. மாறா பாஜகவையும் திமுகவையும் தான் அவங்க நேரடியாக அட்டாக் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பிரசாந்த் கிஷோர் சந்திப்பை வச்சு பணக்கொழுப்பு அதிகமாக இருக்கிறவங்களாம் இப்படித்தான் செய்வாங்கன்ற மாதிரியான கருத்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. விஜய் அவர்கள் சம்பாதிச்ச பணத்தில் தான் செலவு செய்கிறாரே தவிர திரள் நிதின்ற பேரில் தன்னோட கட்சிக்காரங்க கிட்டேயோ தன்னோட கட்சி ஆதரவாளர்கள் கிட்டேயோ அவர் பணம் வாங்கிட்டு இது மாதிரியான செயல்களில் ஈடுபடலை அப்படின்னும், எனக்கு மூளை இருக்குது, அரசியல் வியூக வகுப்பாளர்லாம் எனக்கு தேவையில்லைன்னு சொன்ன சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த தேர்தலில் ஜேபேக் அப்படிங்கிற நிறுவனம் சீமான் அவர்களுக்கு அரசியல் வியூகம் வகுத்ததா அந்த நிறுவனமே அவங்களோட பேஜில் அவர் ஸ்ட்ராட்டஜி கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினுடைய புகைப்படத்தையும் சீமான் அவர்களுடைய புகைப்படத்தையும் பகிர்ந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த ஒரு பஞ்சாயத்துக்கு அப்புறமா அந்த வெப்சைட்குள்ளே போய் பார்த்தா அண்டர் the construction அப்படின்னு வருது. அதாவது தற்காலிகமாக சர்வரை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க, யாரும் உள்ள நுழையாதபடி. நிஜமாவே இது உண்மை இல்லை அப்படின்னா இவ்வளோ நாளாக ஒர்க் பண்ணிட்டு இருந்த அதே வெப்சைட் இப்போ ஏன் இப்படி ஆகணும் அப்படிங்கிற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கு. அப்போ இதன் மூலமாக பார்க்கும்போது சீமான் அவர்கள் அவருக்குன்னு தனியாக அரசியல் வியூக வகுப்பாளரை அணுகி இன்னைக்கு விஜய் அவர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக சீமான் அவர்களால் விமர்சிக்கப்பட்டாரோ அதே ஒரு விஷயத்தை சீமான் அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் செஞ்சிருக்கிறாரு. அப்போ அது என்ன பணக்கொழுப்பா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இப்போ எழுப்பப்பட்டுட்டு வருது. விஜய் அவர்கள் சினிமாவில் நடித்து தான் சம்பாதிச்ச பணத்தின் மூலமாக அரசியல் வியூக வகுப்பாளரை நியமிக்கிறாருன்னா அதையே பணக்கொழுப்பு அப்படின்னு விமர்சிக்கிறீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நீங்கள் நியமித்த அரசியல் வியூக வகுப்பாளர் எந்த பணத்தின் அடிப்படையில் நிர்வாகம் செஞ்சீங்க?
அதற்கான பணம் ஏது? எப்படியும் திரள் நிதியிலிருந்து எடுத்து கொடுக்கப்பட்ட பணத்திலிருந்து தான் அந்த ஒரு விஷயத்த பண்ணியிருப்பீங்க. அப்போ நிஜமாவே யோசித்து பார்த்தா எது பணக்கொழுப்பு அப்படிங்கிறத ஈஸியாகவே புரிஞ்சிக்க முடியும். உழைச்சி சம்பாதிச்சு அந்த பணத்தை செலவு செய்கிறதுங்கிறது பண கொழுப்புலையோ தி பண திமிருலையோ வராது, அது வியர்வையில் தான் சேரும். மாறா திரள் நிதியில் வரக்கூடிய நிதியை எந்தவித கணக்கும் காட்டாமல் தனக்காக மட்டுமே, தன்னுடைய குடும்பத்துக்காக மட்டுமே முழுக்க முழுக்க செலவு செய்கிறது தான் பணக்கொழுப்பு அப்படிங்கிறதுக்கு கீழே வரும் அப்படிங்கிற மாதிரியான பதிலடிகள் சீமான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுட்டு வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.